Shanmugam bharani சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, வியூஸ் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிகிட்டா இருக்கும். அதிகாரிங்களாம் வந்து ரத்னா வந்து பார்த்துட்றாங்க. என்ன ஏதுன்னு தெரியல. சரி ஃபோட்டோ வந்து எடுப்போம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க ரத்னாவோட ஃபோட்டோவை. ஒரு பக்கம் யாருப்பா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நான் தாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வண்டி வருது. அந்த வண்டியில் வந்து ரத்னாவை கூட்டிகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. சண்முகம் ஒரு பக்கம் வந்து ரொம்ப எமோஷ்னலாகி கத்திக்கிட்டே இருக்காங்க. நான் எல்லாரையும் நம்பினேனே, கடைசியில் யாரும் என்ன நம்பலையே, கைவிட்டுட்டாங்களே. என் தங்கச்சிக்கு நான் நல்லது தானே செய்வேன். தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி நான் வந்து அடிச்சுக்கிட்டேன். அதை யாருமே வந்து கேட்கலையே அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து எனக்கு என்னங்கிற மாதிரி பேசுகிறாங்க சண்முகம். இனிமேட்டு நான் யார் மேலே பாசம் வைப்பேன்? நான் ரத்னாவை வந்து என்னோடய மூத்த பொண்ணுங்கிற மாதிரி தானே பார்த்தேன், நான் தூக்கி வளர்த்த பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் மாட்டுக்கும் கத்திக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ரத்னா வந்து வந்துருவாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பரணி வந்து சொல்கிறாங்க. சண்முகத்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ரத்னா ஆல்ரெடி வீட்டுக்கு தான் வந்தா, நீ தானே வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் கொண்டு போய் விட்ட அப்படின்னு சொல்லும்போது பரணி என்னடா பண்ணுவா, அவள் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானே செய்வா, இல்லாட்டி எல்லாரும் வந்து என்னென்ன சொல்லுவாங்க, ஓ அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லி ரத்னாவை வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுவாங்களா? பேசுனா பேசிட்டு போட்டுமே, இப்போ அவங்களாம் வந்து ரத்னாவை திருப்பி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க வைகுண்டத்தை. டேய் என்னடா பண்ணுறது, இன்னமும் எத்தனை காலத்துக்கு பின்னாடி வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கண்ணா பின்னான்னு கத்துறப்ப இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவேன்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க. ஆமாண்டி நீ மட்டும் தாண்டி காரணம், உன்னை தவிர வேறு யாரும் இதுக்கு பொறுப்பாக முடியாது. நீ தானே ரத்னாவை கொண்டு போய் வெங்கடேஷ் வீட்டில் வந்து விட்டுட்டு வந்த, என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. எசகி வந்து அண்ணா விடுண்ணே பார்த்துக்கலாண்ணே, அக்கா நம்மளை விட்டு எங்கேயும் போகாது அப்படின்னு சொல்லி எசக்கி மாட்டுக்கு நம்பிக்கை வந்து கொடுக்குறப்ப செல்லக்கனி வந்து பின்னாடி இருக்கிற ஒரு மரத்துக்கு வந்து போகிறாங்க. அம்மா நீ ஆல்ரெடி வந்து இந்த மரத்துக்கு பின்னாடி என்னை ஏகப்பட்ட வாட்டி வந்து பார்த்துருக்கம்மா, எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அக்கா தான் நீ வரத்துக்கு முன்னாடி எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா. அதாவது ரத்னாங்கிறத விட எனக்கு அம்மான்னு சொல்லிடலாமா, ரத்னா அக்கா எங்களுக்கு ரொம்ப முக்கியம்மா. அண்ணனுக்கு வந்து என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு சுத்தமாக தெரியலம்மா. தயவு செஞ்சு நீ பெரிய மனசுப்படி வாமா, நீ வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் எல்லாமே வந்து சரியாகும்னு சொல்லி அந்த மரத்துக்கு பக்கத்தில் நின்று ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம செல்லக்கனி. அப்படியே அந்த மரத்தில் வந்து சாமி போல் வந்து அவங்க அம்மா நினச்சி தான் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு கும்பிட்றாங்க போல இருக்குது. அதை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அம்மா வந்துருமா வந்துருமாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சூடாமணி வந்துட்டாங்க. அப்படியே வந்து அவங்களுக்குள்ளே வந்து வராங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சண்முகம் வந்து பேசுகிறாங்க பாக்கியத்துக்கிட்ட, பாத்தியாத்த நிம்மதி இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாமே சரியாகும்ல, நீ எதுக்கு கவலைப்படாத. என்னது சரியாகுமா, எல்லாரும் நம்மளை கைவிட்டுட்டாங்களே, அதை தான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி நான் உனக்கு எதில் குறை வச்சேன் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வந்து கேட்குறாங்க. நான் உனக்காக எத்தனை நாள் விரதம் இருந்திருப்பேன், ஏதாவது நான் உன்னை திட்டியிருப்பேனா? நான் எதுக்காக இவ்வளவும் கஷ்டப்பட்டேன்? சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது ஒரு பூஜை கூட பண்ணாமல் விட்டதில்லை. உனக்காக அவ்வளோ மந்திரம்லாம் சொல்லியிருக்கேனே, அத்தனையும் நீ கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்கலல்ல. எனக்கு சோதனை கொடு, ஆனால் நான் ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு இது செய் அது செய்யின்னு நான் கேட்டிருக்கேனா? என் தங்கச்சி நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் தானே சொன்னேன். உனக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருந்தால் எனக்கிட்ட கொடுத்துட்டு நீ என் தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துருக்கலாமே. என் தங்கச்சியே வந்து நீ என்கிட்டேருந்து எடுத்துட்ட. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு என் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. ஏய் கோவக்காரனே சும்மா நிறான்னு சொல்லி பாக்கி வந்து ஃபோட்டோ எடுத்து திருப்பியும் வந்து மாட்டுறாங்க. சூடாமணியும் விட்டுட்டா, சூடாமணியும் விட்டுட்டு ரத்னாவையும் கூட்டிகிட்டு போயிட்டா. இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சண்முகம் பாட்டுக்கு வேகமாக வந்து சோகமாக வந்து கத்துறாங்க. நம்ம செல்லக்கனி மாசா வராங்க. நான் எங்கெல்ல உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போனேன், நான் உங்கள் கூட தானே நிற்கிறேன். சண்முகம் அம்மாவை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செல்லக்கனி வந்து பேசினோன்னே, அம்மா எங்கே அம்மா எங்கே அம்மா வந்துட்டாங்களா, அம்மாவோட வாய்ஸ் வந்து எல்லாருக்கும் கேட்டுச்சாங்கிற மாதிரி எல்லாரும் சுற்றி சுற்றி தேடுறப்ப செல்லக்கனி தான் வந்து பெரிய பொட்டெல்லாம் வச்சுட்டு அவங்க முன்னாடி வந்து மாசம் வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து எசைக்கு மாட்டுக்கும் ஃப்ரண்ட்டில் போயிட்டு செல்லக்கனிங்கிற மாதிரி கூப்பிட போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பாக்கி வந்து தடுக்கிறாங்க. அது உன் தங்கச்சி இல்லை, என்னோட அண்ணி வந்திருக்காங்க. அதாவது அம்மா வந்திருக்காங்களா? ஆமாம், அம்மா தான் வந்திருக்காங்க. அம்மா நீயும் இருந்து விட்டுட்டியேம்மா, எப்படிம்மா உன்னால் விட முடிஞ்சிச்சு ரத்னாவை? நான் இருக்கும்போது ரத்னாவை விட முடியுமா? என்னெல்லாம் சொல்கிற சண்முகம், நான் அப்படியெல்லாம் யாரையும் வந்து விட்டு கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து சூடாமணி வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல. அம்மா நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கேட்குறாங்க. என்னல்ல என் வார்த்தை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்துறாங்க. நம்ம செல்லக்கனி வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மதினி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லும்போது, உண்மை இல்லாமல் மெய்யா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கத்துறப்ப வைகுண்டம் பேசுகிறாங்க. சூடாமணி என்றைக்கும் வாய் வார்த்தையாக வந்து பொய் சொல்லவே மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் எங்கே போனோம், கிழக்கால போயிட்டு அப்படியே வந்து தெற்கால போனோன்னா ஒரு இடம் வரும் அப்படின்னு சொல்லி இத்தனை கிலோமீட்டர் அத்தனை கிலோமீட்டருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அது வைகுண்டத்துக்கு அந்த லொக்கேஷன் நல்லாவே தெரியும் போல இருக்குது. என்னது அந்த இடமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஓ அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம தேடினதுனால தான் செல்லக்கனி வந்து சொன்ன விஷயத்த நம்மளால் புரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு போல இருக்குது. நம்ம அந்த பக்கம் போய் தேடணுன்னொன்னே சண்முகம் ஓடுல ஓடு, உன் தங்கச்சி இன்னுமா அங்கே தான் இருக்கா, யாராவது வரமாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கா, ஓடுல ஓடு அப்படின்னு சொல்லிட்டு செல்லக்கனி மாட்டுக்கம் அசந்து வந்து தூங்குறாங்க. நம்ம சிவபாலனு சண்முகத்தோட ஃப்ரெண்டு எல்லாரும் வேக வேகமாக போகிறாங்க. வெட்டுக்கிளியிலேருந்து எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் இன்னைக்கு காலையில் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி பார்த்தாலே எனக்கே கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரியாக தான் இருக்குன்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் அந்த லொக்கேஷனில் நின்று பார்த்தாங்களா ரத்னாவை, அவங்கள பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. விடுமா விடுமா, எதுவும் ஆகாதுமா, நல்லதே நினப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சண்முகம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாட்டையும் வந்து குடுக்குடுன்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரத்னா எப்படி இருந்தாலும் கிடச்சிருவா இல்லை அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல வந்து நம்பிக்கையோடு தான் போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து கிழக்கு போயாச்சு, மேற்கு போயாச்சு, இந்த லொக்கேஷன் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட எல்லாட்டையும் வந்து ஃபோட்டோ வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. காட்டி முடித்தோன்னே ஒருத்தவங்க மாட்டுக்கும் பேசுகிறாங்க. ஆமாம்ப்பா, இவங்க பேர் என்ன, ரத்னாவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம்மா ரத்னா தான், என்னோட சொந்த தங்கச்சி, வீட்டில் ஏதோ பிரச்சனை, அதனால தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இக்க வச்சு பேசினோன்னே, என்னம்மா சொல்கிறீங்க, அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்து கேளுங்கப்பா, கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போனா ரத்னா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து சண்முகம் வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னே தெரியல. அப்படியே வந்து இதை கேட்டோன்னே அப்படியே தள்ளி அப்படியே வந்து இங்கிட்டு அங்கிட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கீழே இதை வந்து பார்க்குறாங்க சிவபாலனு, வெட்டுக்கிளி, அப்புறம் சண்முகத்தோட நண்பன் எல்லாரும் வந்து பார்த்தோன்னே வந்து சண்முகம் சண்முகங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தண்ணி வந்து கொடுக்குறாங்க. சண்முகம் மேலே வந்து தெளிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நாளைக்கான எபிசோட் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.